என்ன தம்பி வாங்கி போதா?
வாங்கி போதுனே.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
12,500.
12,500. என்ன 12,500 வாங்கினதுன்னா வியாபாரி சொன்னது என்ன?
15 ரூபா. 15.
15 சொல்லியிருக்காங்க. 12,500. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஒரு குட்டி தான்.
இது செங்குட்டி கணக்குல வருமா எப்படி?
செங்குட்டி கணக்கில் வரும்.
செங்குட்டியே வேணும்னு தான் வாங்குனீங்களா?
நாங்கள் சும்மா வாங்குறதுக்காக, வேற குட்டி பிடிக்கிறக்காக வந்தோம். இன்னைக்கு ஒன்றும் அமையலை.
சரி, இதுதான் அமைஞ்சது. சரி, ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்க?
என்ன வாங்கியிருக்க வண்டியில் இருக்கு.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
வண்டியில் ஒரு 4-5 குட்டி கிடக்கு.
4-5. எந்த ஊரு?
சிவகாசி. சிவகாசி. சிவகாசி.
சிவகாசி. சரி, இது இட மதிப்புலாம் பாத்தீங்களா? நீங்க எதிர்பார்த்த விலைக்கு அமைஞ்சதா?
இடம் மதிப்பு ஒரு 13 கிலோ 15 கிலோ வரும்.
ரெண்டு செம்மறி கிடா குட்டி பொட்டுக்குட்டி ஒரிஜினல்.
ஆமாண்ணே, 25 ரூபா சொன்னேனே, 23 ரூபா தீர்ந்துருச்சு.
என்ன விலைக்கு சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சது? 25 சொல்லி 23 ரூபா. எத்தனை குட்டிகள் சந்தைக்கு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் அதான் 3 கொண்டு வந்தோம்.
சரி,
ஒரு குறால் ஒன்று, அதை கொடுத்தாச்சு. இது ஒன்று.
இது எல்லாம் வீட்டு வளர்ப்பா எப்படி?
இது வீட்டு வளர்ப்பு தான், கை வளர்ப்பு தான்.
எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்த்தீங்க இதெல்லாம்?
இது 3 மாத குட்டியாக வாங்கினோம்.
இங்க சந்தையில தானா?
ஆமாம், சந்தையில் தான் வாங்கினது.
என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அது ஜோடி இது 12 ரூபாய்க்கு வாங்கினோம்.
12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இப்ப 23 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
3 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
எத்தனை மாசம் வளர்ப்பு?
7 மாதம் வளர்ப்பு.
நல்லா இருக்கு. ரெண்டு சைடும் போல்ட் போட்டு மாட்டியிருக்கிறாங்க. ஆனா இது எதுக்காக வாங்கி வளர்த்தது? என்ன பந்தயத்துக்கு முட்டுக்கிடாக்காக வாங்கி வளர்த்து.
பந்தயத்துக்கு என்ன? ஆமாம், பல்லு வந்து 4 பல்லு முடிஞ்சு.
பல்லு எப்படின்னு இருக்கு? 4 பல்லுன்னா எத்தனை வருஷம் கிடானா இது?
இது 2.5 வருஷம்
2.5 வருஷம். என்ன சொல்றீங்க?
20 ரூபா சொல்லிக்கிருக்கோம்.
20,000 சொல்ற விலை. என்ன விலைக்கு நான் கேக்குறாங்க?
20 ரூபா வந்து கேட்டு கேட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க.
விலை பக்கத்துல கூட வரலையா?
வரல, 19 ரூபா முடிச்சிடலாம்.
19ன்னா கொடுத்துடலாம். அப்ப அதுக்கும் கீழே தான் கிடக்காங்க.
ஆமாம்.
எட்டையாபுரம் பொட்டுல டார்க் செவலை கராப்பூர் பருவட்டான ஆடு, ஆட்டுக்கு போட்டுக்கலாம். நல்ல கிளிமூக்கு, பல்லு போடாத குட்டி.
ஆமா
கரெக்டா?
ஆமா, நான் 20 ரூபா சொன்னா 17க்கு கேள்வி.
என்ன விலைன்னா சொல்றீங்க? 20 சொல்லி 17 வரைக்கும் வந்துட்டு இன்னும் எவ்வளவு?
கேள்வி நான் 18ல கொண்டு போங்கன்ட்டேன்.
இன்னும் ஒரு 1000 ரூபா வந்தா விட்டுறலான்னு பாக்கீங்க.
ஆமா, அவ்வளவுதான். கெடாய் ஒரு திருக்கு போட்டு 30,000 தான். இப்ப அதுல தான் விற்க வேண்டி வருது.
அப்படியா?
ஆமா,
சரி சரி. இட மதிப்புல என்ன எதிர்பார்க்கலாம் அதுல?
25 கிலோ விஷப்பதான் இருக்கும்.
ஆமா, என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
20.
4 குட்டியும் சேர்ந்து 20,000. ஜோடி 14,500. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? 5 மாசம் குட்டி. எல்லாம் பண்ணைக்கு தான் போதா வளர்ப்புக்கு? இட மதிப்புலாம் என்ன இருக்கும் தெரியுமா?
10 கிலோ வரும்.
10 கிலோ ஒரு குட்டி. அழகான பொட்டுக்குட்டி. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
அண்ணே 14,500க்கு வாங்கியிருக்குண்ணே.
14,500.
ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் காரைக்குடியிலேருந்து வரேனே. காரைக்குடி பக்கத்தில் கானாடு காத்தான்லேருந்து வரேனே.
காரைக்குடி கானாடு காத்தான். ஏ அப்பா, இங்க இருந்து எவ்வளவு கிலோமீட்டர் என்ன?
கானாடு காத்தான் 200 கிலோமீட்டர் வரும்ண்ணே.
200 200 400 கிலோமீட்டர் தாண்டி வந்து எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க?
400 கிலோமீட்டர். இப்போ 2 குட்டி வாங்கியிருக்கேனே. இன்னும் காலையில் வெள்ளாடு வேற வாங்கி.
என்ன அப்படி ஒரு ஆர்வத்துல வந்திருக்கீங்க?
அதாவது எனக்கு சொந்த ஊர் வந்து இங்கே பக்கத்தில் உப்பத்தூர் ஐயம்பட்டிங்கிற ஊருன்னு.
சரி,
நமக்கு எட்டையாபுரம் தான் பூர்வீக ஊர். இந்த குட்டி மேலே நமக்கு இன்ட்ரெஸ்ட் வளர்க்கணுன்னுட்டு அதே மாதிரி நான் வளர்த்து வெளியில விற்கிறதும் உண்டு. அதே மாதிரி என்கிட்ட வந்து ஆட்டுக்காரங்களும் குட்டி நல்ல விலைக்கு எடுத்துட்டு போறாங்க.
எடுத்துக்கிடுவாங்க. இங்க இருந்து அங்க அந்த குட்டிகளை எப்படி அங்க கொண்டு போவீங்க?
நம்ம வண்டி இப்போ டாடா ஏசி நைட்டுக்கு அங்கிருந்து வரும்னு நம்ம சொந்த வண்டி இருக்குன்னு.
அதுல கொண்டு போயிருவீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, இந்த குட்டிகளை அங்க கொண்டு போய் வளர்த்தா கிளைமேட்டு, தண்ணி, தீவனம் சேஞ்ச்
இங்கே இங்க உள்ள தீவனம் எல்லாமே அங்க மாத்தி
அந்த தீவனத்துக்கும் அடாப்ட் ஆகிக்கணும், கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்கணும், ஒத்துக்கணும்.
கிளைமேட்டுக்கு ஒத்துக்கணும். ஏற்கனவே நான் வாங்கிட்டு போய் இப்போ ஒரு 4 வருஷமா வளர்த்துக்கேன்.
சூப்பர். இது என்ன சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
அண்ணே சொன்னது 16 சொன்னாங்கண்ணே.
16,000. 8 8 16,000 சொன்னாங்க.
16,000 சொன்னாங்க. முடிவா 15 சொன்னாங்க. நான் 14,500க்கு வாங்கியிருக்கேனே. 500க்கு வாங்கி முடிஞ்சது.
14,500க்கு விலை முடிஞ்சது. விலை எப்படி இருக்கு? நான் நியாயமான விலை தானா?
விலை இன்னைக்கு பரவாயில்ல, நான் எதிர்பார்த்தது பரவாயில்லண்ணே.
நீங்க எதிர்பார்த்தது தானா?
நிறம் இந்த நேரத்துக்கு இந்த விலை கொடுக்கலாம்ண்ணே.
கொடுக்கலாம். பாம்பு கோயில் சந்தை வியாபாரி அங்குசாமி அண்ணா, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு உள்ள வாங்கணும், ஒரு 70 வாங்கணும்.
70 குட்டிகள் இங்கேயே வாங்கிட்டீங்க.
ஆமா, 70 77 வாங்கணும்.
ஆமா, நல்ல நல்ல பொட்டா கரும்பொட்டுலாம் இருக்க, சூப்பரா இருக்க.
ஆமா. ம்.
எல்லாமே எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இதெல்லாம்?
இதுல பொடித்தரமும் இருக்கு, பரந்தரமும் இருக்கு, அதுலயும் கிடக்கு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்? ஒரு 4 மாசம் இருக்குமா, 5 இருக்கும்?
அதெல்லாம் 7 மாச குட்டி இருக்கும். 7 6 மாசம், 7 6.
6 7 மாசம் குட்டிகள் இருக்கும்.
ஆமா.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலையில என்ன கிடக்கு?
ஜோடி 19 ரூபா சொன்னேன்.
ஜோடி 19 சொல்ற விலை.
ஆமா, பரந்தரம் குட்டி மட்டும் பெரிய தரத்துல மட்டும்.
பெரிய தரத்துல உள்ளது 19 சொல்றீங்க.
ஆமா, 16 வரை கேள்வி.
சரி, விட்டாச்சா விடலையா?
உடலை இன்னைக்கு உடலை
இன்னும் எவ்வளவு? 500 1000?
கேட்டு டீ குடிக்க போயிருக்காங்க, வாரன் இருக்காங்க பாப்போம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் டல்லா தான் இருக்கு.
டல்லா தான் இருக்கு.
போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் டல்லா.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி தான். ரெண்டும் வீட்டு வளர்ப்பா எப்படி வாங்கியிருக்கீங்களா?
வீட்டு வளர்ப்பு. வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்பு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு குட்டினே?
இது ஒரு வருஷம் 3 மாதம்.
இந்த குட்டியை இங்க சந்தையில தான் வாங்குனீங்களா?
ஆமாம், குட்டியில் வாங்கணும்.
பல்லு எல்லாம் எப்படி இருக்கு?
2 பல்லு.
ரெண்டே பல்லு, நல்ல பருவட்டான சைஸ், ரெண்டு பல்லு கிடா. என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை கேக்குறாங்க?
24 ரூபா சொல்கிறேன்.
சொல்றது 24.
ஆமாம், 22 ரூபா 21 ரூபா கொடுத்துருவோம்.
சரி, ஒரு 2000 ரூபா குறைச்சு வேணா கொடுத்துடலாம்.
ஆமாம், கொடுத்துடலாம்.
வாங்குறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குமா? என்ன இட மதிப்பு இருக்கும்?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆட்டுக்கு போட்டுக்கலாம்.
இட மதிப்பு என்ன இருக்கும்?
இட மதிப்பு உயிர் அடக்கி வந்து 60 கிலோ இருக்குது.
60 கிலோ கறி 30 தாண்டும், 65% கறி.
ஆமாம், தான். ஆமாம் ஆமாம்.
ரைட். இது என்ன மயிலம்பாடினா?
மயிலம்பாட்டி இது.
இது என்ன விலை சொல்றீங்க?
இது 15 ரூபா சொல்கிறோம்.
15. பக்கத்துல எதுவும் வந்திருக்காங்களா விலையில?
ஆமாம், எல்லாம் 12 ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
ரொம்ப கீழே இருக்கு விலை.
ஆமாம் இருக்கு.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க, ரெண்டு கிடக்கு.
ஆமாம், வெள்ளாட்டை குட்டி 2 கொண்டு வந்து கொடுத்துட்டோம்.
அது கொடுத்தாச்சு.
அருப்புக்கோட்டை
அருப்புக்கோட்டை குட்டி வாங்க தான் வந்தீங்களா?
வாங்க தான் வந்தேன்.
வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
16.
16,000.
ஆமாம்
நல்ல வெள்ளை போட்டு அதிகம் இருக்கு.
ஆமாம்.
பல்லு எத்தனை பல்லுண்ணே?
2 பல்லு.
ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்கண்ணே?
கறிக்கு
கறிக்கு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை குறைச்சிங்க?
21 ரூபா சொன்னாங்க. 16,500.
21 சொன்னதை 16,500. நல்லா குறைச்சிருக்கீங்களா விலைய? என்ன மதிப்புல குறைச்சிங்க?
கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு. ஓரளவு பார்த்தவொன்னு தெரிஞ்சிரும்ண்ணே.
ஆ தெரிஞ்சு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
அவ்வளோதான்.
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
கிலோ கறி 16 கிலோ வரும்.
16 கிலோ தனிக்கறி.
தனிக்கறி
ஃபங்க்ஷனுக்கு எல்லாட்டும் கடையில தான் கறி சொல்லுவாங்க, நீங்க சந்தையில களத்துல இறங்கி வாங்கியிருக்கீங்க.
எங்களுக்குன்னு வாங்கிருக்கோம்.
வீட்டு யூஸுக்குன்னு அலைஞ்சு. ஐயா என்ன வளர்ப்பு குட்டியா இருக்கு, சின்ன சின்ன குட்டியா இருக்கு.
அது சின்ன குட்டி, கலர் குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? அதெல்லாம் 3 மாசம் குட்டியா?
இது 3 மாதம் குட்டி.
குட்டி இறகடிக்கும்ல அதெல்லாம்.
எல்லாம்
சரி, இதெல்லாம் என்ன விலையில கிடக்கு?
ஜோடி 12 ரூபா சொன்னோம்.
12,000 சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஏதாட்டும் விலை வச்சு கேட்டாங்களா?
10.5 கேட்காங்க, 11 கேட்காங்க.
10.5 11 வரைக்கும் வந்துட்டேன். இன்னும் எவ்வளவு வேணும்?
ஆமாம். ஆ, இல்லை விடலை.
விட்டாச்சா விடலையா? இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
8500 வந்தால் விட்டுலாம்னு வரோம்.
10,500 அனுசரிச்சு வந்தால் விடலாம்.
ஆமாம்.
2 4 4 குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
நாலு தான் வாங்கியிருக்கேனே.
எப்படி 4 கிடா குட்டியா?
நாலும் கடா குட்டி.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி? ஒரு வருஷம் ஆயிருக்குமா?
இல்லை, எத்தனை மாசம்னு ஒரு 7-8 மாசம் இருக்கும்.
பல்லு போட்டிருக்குமா? பல்லு போட்டுற குட்டியா?
பல்லாம் போடல, பல் போடலண்ணே.
பல்லு போடாத கிடா குட்டிகள்.
ஆமா,
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஏன் வளர்த்து வைக்கிறது தானே.
வளர்த்து விற்கிறதுக்குன்னா இதே பெரிய சைஸா இருக்க.
ரொம்ப சின்ன குட்டி ஆனால் வளர்க்கறதுக்கு ரொம்ப போய் வைத்தியம் பார்க்கணும்.
சரி,
இதுக்கு போய் ஒரு 4 மாசம் வளர்த்தா போதும். திருப்பி குட்டி ஒன்று குட்டிக்கு ஒரு மாசம் 1000 ரூபா லாபம் இருக்கும்.
என்ன எல்லாருமே கேட்டா 100 நாள் வளர்ப்பு, 4 மாசம் வளர்ப்பு அப்படிங்கிறீங்களே, எப்படி உண்மையிலேயே அது லாபம் தானா?
போதும்ண்ணே,
எப்படி?
லாபம் தானே.
ம்,
இந்த குட்டி ஒன்று 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஒரு மாசம் ஒரு குட்டி 10 ரூபா, 40 ரூபா ஆச்சு.
சரி, ஒரு குட்டி 10 ரூபா, 4 குட்டி 40,000.
ஒரு குட்டிக்கு மாசம் 1000 ரூபா லாபம் இருக்கும்.
ஆ, ம், இல்ல தீவனம்லாம் போட்டுமே அவ்வளோ.
அவ்வளோ வரும்.
ம்,
இப்போ ஒரு 4 குட்டி வாங்கி வளர்த்தா நட்டம். ஒரு 20 குட்டி வளர்த்தா மாசம் 30,000 ரூபா இருக்கும்.
நிற்கும்.
இருக்கும்.
இல்ல அனுபவத்துல சொல்றீங்களா? இல்ல அனுபவம்.
அனுபவம் தானே. நம்ம குட்டி இருக்குனே, அனுபவம் தானே.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? 2 மாசம் இருக்குமா? 3 மாசம் இருக்குமா?
2 மாசம்.
2 மாசம் குட்டி தான். என்ன விலைன்னு வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி 60.
ஒரு குட்டி 6,000. கண்கருப்பு குட்டிலாம் இருக்க. இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வளர்த்து எப்படி விற்கிறது? எப்படி ஆசைக்கா? நோம்புக்கு அல்லது முட்டுக்கடாய்க்கு? 6 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னும் வளர்த்து வித்தா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு வருஷத்துக்கு ஒரு குட்டியில 14 ரூபா கிடைக்கும். எல்லா செலவும் போகையா?
எல்லா செலவும் போதும்.
எல்லா செலவும் போக 15 ரூபா கிடைக்கும்.
15 ரூபா.
ஒரே ஒரு குட்டி. ஆனா இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
6 மாசம் 7 மாசம் குட்டி இருக்கணும்.
6 மாசம் குட்டி. ஒரு குட்டி தான் வாங்குனீங்களா?
ஒன்று வாங்கியிருக்கேன், மற்றது அங்கே கிடக்கு, வாங்கி கிடக்கு.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு 10 குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
10 குட்டி வாங்கணும்னு வந்தீங்க, ஒண்ணுதான் கையில பிடிச்சிருக்கீங்க, ஒண்ணுதான் அமைஞ்சது
இல்லை, அங்கே ஒரு 6 குட்டி அங்கே கிடக்கு, வண்டியில் கிடக்கு, வாங்கியாச்சு.
வண்டி. அப்ப 7 குட்டி வாங்கியாச்சு. ரைட். என்ன மொத்தமா செம்மறி குட்டிகள் வாங்குறீங்களா? என்ன தேவைக்காக?
நம்ம வளர்க்க நான் ஏற்கனவே எப்பயுமே நாங்கள் வளர்க்கத்தான் செய்வோம்.
இல்ல சிலர் வந்து வளர்த்து நான் பக்ரீத்துக்கு அடுத்த வருஷம் தான் கொடுப்பேன் அப்படிம்பாங்க.
அப்போ மாதிரி
மயிலம்பாடி குட்டி வாங்குறதுக்காக வந்தோம்.
சரி,
ஒன்றும் இன்னைக்கு அமையல.
அமையலை. இன்னைக்கு வரத்து கம்மி.
வரத்து கம்மியா? எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
வரத்து அது காலைல 12 மணி போல் வந்தோம்.
காலையில வந்து 12 மணிக்கு.
சரி, நீங்க வாங்கின இந்த குட்டியை பத்தி சொல்லுங்களேன். என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலை சொன்னாங்க?
12 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு?
12 ரூபா சொன்னாங்க.
12,000 சொன்னாங்க. ரைட்டு.
9 ரூபான்னு முடிச்சோம்.
9 ரூபா. அவ்வளவுதான் விலை குறைக்க முடிஞ்சதா? முத விலை என்ன வச்சீங்க அந்த குட்டிக்கு?
8 ரூபா வச்சோம், அது கூட 1000 ரூபா, அவ்வளோதான்.
1000 ரூபா வந்துட்டு. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வச்சிருக்கேன். சின்னமுளை கூட்டு
சின்னமலைக்குண்டு இருந்து வரோம் சார்.
சரி, ஆடுகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்க வந்திருக்கேன்.
வாங்கியாச்சா?
இன்னும் வாங்க, இப்பதான் வந்திருக்கேன்.
சந்தையை முடிய போது இன்னும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்க, ஒன்றும் விலை அமையலையோ?
வந்து சந்து சூட்டை போச்சா அப்போ வந்து பார்ப்பேன். சூட்டாதான் இல்லை, காலைல வந்து பிடிப்பேன்.
நாங்க வந்து விலை பார்த்து வாங்குவோம்னே.
ஆமாம்,
நேற்று இருந்தா விலை கம்மியா இருந்தா வாங்குவோம்.
இல்லைன்னா காலைல வந்து பார்ப்போம்.
எத்தனை ஆடு இருக்கு உங்ககிட்ட?
ரைட் ரைட்.
என்கிட்ட 5 ஆடு இருக்கு.
5 ஆடு இருக்கு.
15 ஆடு வச்சிருக்கீங்க.
5 கிடையாது.
வாங்குவோம், விற்போம்.
இன்னும் கொஞ்சம் சேர்க்க போறீங்க குட்டிகளை வாங்கி.
ஆமாம், இன்னும் ரெண்டு சேர்த்துக்குவோம்.
ரைட்.
நான் வந்து கத்தார்ல
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
அப்படியா? லீவ்ல வந்திருக்கீங்களா?
ஆமா.
சரி சரி
25ஆம் போறேன். உங்க சேனல் நல்லா அடிக்கடி பார்ப்பேன்.
எல்லாம் பாக்குறாங்க.
சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. பாலா, இதை வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
விற்க கொண்டு வந்திருக்கனே.
விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ, ரெண்டு பல்லு கடை.
பல்லு போட்டா பல்லு போடாத கிடாவா? ரெண்டு பல்லு காயடிச்ச கிடா. என்ன விலை சொல்றீங்க பாலா?
18 ரூபா சொல்றேனே. ஆமா, சொல்ற விலை.
18 சொல்ற விலையா? கேட்கிற விலை
கேட்குற விலை 16 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
16. 2000 ரூபா தானே குறைச்சு கேட்காங்க.
ஆமா, இல்லை விடலைண்ணே, இன்னொரு 500 ரூபா சேர்த்து வந்தா கொடுத்துடலாண்ணே.
விட்டுட்டீங்களா விடலையா? 16,500னா விட்டுறலாம்.
கொடுத்து விட்டுடலாம்.
16,500னா எனக்கு நான் வாங்கினேன்னா எனக்கு என்ன ஒரு லாபம் இருக்கும்? இட மதிப்பு என்ன இருக்கும்?
இடமைப்பு கடை 20 கிலோ வருண்ணே.
20 கிலோ இருக்கு போல.
20 கிலோ. சந்தையோட எல்லாரும் ஆடி பிறந்துருச்சுண்ணே, வியாபாரம் கம்மியாக தான் இருக்கு.
ஆடி பிறந்ததுன்னா கோயில் கூட சீசனை நல்லா விற்கும்னு சொல்லுவாங்களே,
அப்படிலாம் அந்த அளவுக்கு ரொம்ப எல்லா சைடும் கூட நடக்காது. மாரியம்மன் கோயில் மட்டும் நடக்கும். அதனால ரொம்ப கிடாய் மட்டும் சின்ன சின்ன கிடாய் தான் விற்கிது. பருங்கடாய் விற்க மாட்டேங்கி.
விற்கல. ம்
ஆடுகளும் விற்பனை இல்லை. கறி வித்தாதானே குறால் ஆடெல்லாம் விற்கும்.
ம்
ஆடுகளும் விற்பனை கம்மியாக தானே இருக்கு ஆடி மாதம்.
அப்ப இந்த டைம்ல நல்லா வாங்குற நேரமா என்ன?
ஆமா, வழக்க வாங்கினா வச்சுக்கலாம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மேற்க சிவகிரிலேருந்து வரோம்.
சிவகிரி.
ஆ,
என்ன குட்டிகள் வாங்க வந்தீங்களா விற்பனைக்கு வந்தீங்களா?
குட்டி வாங்க வந்தோம், பொட்டுக்குட்டி,
பொட்டு குட்டி, வளர்ப்பு குட்டி.
வளர்ப்பு குட்டி.
சரி, வாங்கியாச்சு. அப்படி
ஆமாம், இந்த வாரம் ஒரு 40 வாங்கினோம், போன வாரம் ஒரு 90 வாங்கினோம்.
40 90? என் வியாபாரத்துக்கா இல்ல பண்ணையா வச்சிருக்கீங்க?
போன வாரத்தில் 90. பண்ணையாக வைக்கிறதுக்கு ஆடு இருக்கு என்கிட்ட மயிலம்பாடி ஆடு இருக்கு.
வச்சிருக்கீங்க. சரி.
இவருக்கு பொட்டுக்குட்டி தம்பிக்கு மருந்துக்கு வாங்குறது.
ம் ம்
சிவகிரியில வந்து மகேஸ்வரி ஃபார்ம்ஸ்.
மகேஸ்வரி ஃபார்ம்ஸ். இப்போ எத்தனை குட்டிகள் சேர்த்துருக்கீங்க?
40 குட்டி சேர்த்துருக்கோம்.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி?
குட்டி ஒன்று 8 ரூபா கரையத்துலேயும் முடிச்சிருக்கோம், 15,000க்கு முடிச்சிருக்கோம் ஜோடி.
குட்டி 8 ரூபானா 8 8 16, 16,000 ஜோடி.
16,000. ஆமாம் ஆமாம் ஆமாம்
15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இதை எப்படி வளர்ப்பு, எப்போ விற்பனை?
இப்போ அடுத்து பக்ரீத் பண்டிகை தேவை.
அடுத்த பக்ரீத்துக்கு.
ஆமாம்,
பக்ரீத்துக்கு வளர்க்குறது அந்த ஒரே ஒரு பக்ரீத் பண்டிகைக்கு கணக்கு பண்ணி மட்டும் வளர்க்குறது எப்படி?
இது அதை கணக்கு பண்ணி தான் வளர்க்கணும். லாபம் அதில் தான் பார்க்கணும். மெயின்டெனன்ஸு எல்லா செலவும் அதில் தான் பார்த்து கடைசியில் தான் நம்ம லாபத்தை பார்க்கணும்.
ம் இல்லை எடுத்துடலாமா?
ஆமாம், எங்கள் ஏரியாவில் ரெகுலராக வந்து கஸ்டமர் வர்றதுனால நாங்கள் குறைச்சி கொடுப்போம்.
ம்
ஒரு 1000 500 அந்த குட்டியிலேருந்து நார்மலாக குறைச்சி கொடுப்போம். அவங்க அந்த பண்டிகைகளுக்கு முதல் நாள் வந்து பிடிப்பாங்க, அட்வான்ஸ் போட்டு அடையாளம் போட்டு விட்டு போவாங்க.
ம் இட மதிப்பு என்ன கொடுக்குறீங்க?
அன்றைக்கி வந்து இடம் மதிப்பு அந்த ரேட்டு ஒரு கடை 20,000 போகிறோம்னா 24 கிலோ 22 கிலோ கறி இருக்கும்.
இல்லை எடை போட்டு கொடுக்குறீங்களா?
இல்லை இடம் இல்லை, அவங்களுக்கு அவங்களோட
மதிப்பு தான்.
கறியாவும் கொடுப்போம், எடை போட்டும் கொடுப்போம்.
நம்பிக்கை அவங்களுக்கு பிடிச்சதுனால இப்போ 10 வருஷமாக எங்கிட்ட வந்து எடுக்காங்க.
ம் வாங்கிட்டு என்ன வளர்ப்புக்கு தானா தலைவரே? வளர்ப்புக்கு தானா கடை? என்ன விலைக்கு முடிஞ்சது நீங்க பிடிச்சிருக்குது? அவர்கிட்ட தான் கேட்கணுமா? அண்ணா ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? 18? ஜோடி 18. யார் மகாராஜனா? ஆஹா சொல்லண்ணா.
அண்ணா, இது என்ன விலைக்கு முடிஞ்சது? முடிஞ்சது
15 ரூபான்னு முடிஞ்சிச்சு.
ரெண்டும் சேர்த்து 15,000.
2 15.
பரவாயில்லையா, நல்ல நேரம் கடந்து வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம், நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க? சரி,
இப்போ ஒரு 3 மணியை போல் வாங்கினேன்.
வாங்கினீங்க. அண்ணா, முதல்ல என்ன விலை சொன்னாங்க?
ஆ, அவங்க சொன்னது 18 ரூபா சொன்னாங்க. 15 ரூபான்னு வாங்கினேன்.
3000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எந்த ஊர் போகுது?
இது வந்து காரைக்குடி போகுது.
காரைக்குடி.
ஆமாம்.
ஏழுல அந்த ஒன்று 3000.
காரைக்குடி.
காரைக்குடி அங்கே புதுக்கோட்டை.
பா பாய் பாய்.